ஒவ்வொரு இந்தியனும் ரொம்ப பெருமைப்படுத ஒரு நாளாக இது அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் முன்னிலையில மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்ல வச்சு லைட் காம்பேட் ஏர்கிராஃப்டான தேஜஸ் மார்க் 1 முதல் கட்ட சோதனை ரொம்ப வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. இது லைட் வெயிட் காம்பேட் அப்படின்றதுனாலயே ரொம்ப கம்மியான நீளம் இருக்கிற ரன்வேல கூட அதை டேக் ஆஃப் பண்ண முடியும். Air to air attack, air to ground அட்டாக்னு multiple மிஷன்ஸில் இதை பயன்படுத்திக்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதையும் தாண்டி உளவு பார்க்கறது, போர்க்காலங்கள், இயற்கை பேரிடர்ல மனிதாபிமான உதவிகளுக்கு கூட இந்த விமானத்தை பயன்படுத்திக்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெடை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தனியார் நிறுவனங்கள் இந்த விமானத்தினுடைய உதிரி பாகங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் இங்கே சிறப்பம்சமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இது 68% இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதுனால இதில் ஏதாவது ஒரு மிசைல் இன்டகிரேஷனோ இல்லை அப்கிரேடேஷன், சென்சார் இன்டகிரேஷன் அப்கிரேடேஷன் இந்த மாதிரியான விஷயம்லாம் வரும்போது சோர்ஸ் கோடுக்காக அமெரிக்காவையோ ரஷ்யாவையோ சார்ந்து இருக்க வேண்டிய சிரமம் வந்து இதில் கம்மியாயிருக்கு. அதையும் தாண்டி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா இதில் பயன்படுத்துகிற இன்ஜின் இது வந்து ஒரு அமெரிக்க கம்பெனி தயாரிப்பு. அமெரிக்கன் பாலிடிக்ஸால் இது டெலிவரி பண்ண லேட் ஆச்சு. நம்மளுடைய விமானப்படைக்குமே தேஜஸ் விமானத்தை HAL delivery பண்ணுறதுக்கு லேட் ஆகிறதுக்கு இந்த ஒரு விஷயம் முக்கியமான காரணமாக இருக்குது. இன்ஜினையுமே உள்நாட்டில் உற்பத்தி பண்ணுற பட்சத்தில் ஆத்ம நிர்பர் பாரத்தை நோக்கி இந்தியாவினுடைய பயணம் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய மைல்கல்லுமா அது அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.